நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும்.
இப்போ நம்ம ஆடிப்பட்டத்தில் போட்ட மஞ்சள் எல்லாம் விளைஞ்சு நிற்கிதுங்க. அன்னைக்கு கொஞ்சம் சாமி கும்பிட்றதுக்கு எடுத்துட்டேன். இதெல்லாம் காஞ்சிருச்சு, எடுத்துருவோம். எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம தோட்டத்து மஞ்சள் அறுவடை. நம்ம தோட்டத்து மஞ்சள் அறுவடை. இது வந்து நம்ம விரலி மஞ்சள், இது கருமஞ்சள்.
பாருங்கள், மஞ்சள் 924 கிராம் இருக்குதுங்க. மஞ்சளை நம்ம இப்போ வேக போட்டுடலாங்க. வேக வச்சு மஞ்சள் 1 கிலோ மஞ்சள் இருக்குது. 1 கிலோவுக்கு 15 கிராம் என்னமோ கம்மியாக இருக்குது. அறுவடை பண்ண மஞ்சள். சரி, வெந்ததுக்கப்புறம் வேகும்போது மூடி வைக்கணுங்க. மூடி வச்சு வேக வைக்கணுங்க. வேகட்டும், ஒரு 1/4 மணி நேரம் வேகணுங்க. வெந்ததுக்கப்புறம் அரிஞ்சு வச்சிடலாம். பாருங்க, மஞ்சள் வெந்துருச்சு, நல்லா மணம் வருது. எடுத்துருவோம்.
எடுத்துக்கிட்டோங்க.
நாம் இப்போ மஞ்சளை வேக வச்சு எடுத்துட்டோங்க. அடுத்து அரிஞ்சு வைக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கஸ்தூரி மஞ்சளை வேக போடலாம். அது ஒரு 1/4 கிலோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி பாருங்கள், எல்லா மஞ்சள்லையும் நான் விதைக்கி கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், இது கருமஞ்சள், இது நம்ம விரலி மஞ்சள். விதைக்கு ஒரு 4 பீஸ் எடுத்து வச்சுருக்கு. இது வந்து கஸ்தூரி மஞ்சள், இதுக்கு ஒரு 2 கிழங்கு எடுத்து வச்சுருக்கு. விதைக்கு கிழங்கு எடுத்து வச்சுட்டு இதை அப்படியே போட்டு வச்சா முளைச்சிருங்க. அதுக்கப்புறம் நடவு பண்ணிக்குவோம். மண்ணெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பாருங்கள், இது நல்லா ஒரு 20 நிமிஷம் வேக போட்டிருக்குங்க. நல்லா வெந்துருச்சு. இதை அரிஞ்சு காய வச்சு அரைச்சி நம்ம மிக்சிலே அரைச்சி பவுட்ரு பண்ணி காமிக்கிறேன் எவ்வளோ வந்திருக்குன்னு. ஆனால் இது 1 கிலோ பக்கமாக இருந்துச்சுங்க. அதில் இவ்வளோ தான் எடுத்து வச்சுருக்கேன் விதைக்கி. மிச்சத்தை பூரா அரைச்சிருவோம். இயற்கையான வீட்டில் விளைவிச்ச மஞ்சள் தூள் அரைக்க போகிறோம். நம்ம இப்போ மஞ்சளை வந்து நம்ம இப்போ இது பண்ணிட்டோங்க, அரிஞ்சிட்டோங்க. வேக வச்சு அரிஞ்சிட்டோம். கொண்டு போய் காய வச்சிடலாம். இது வந்து விரலி மஞ்சள். இந்த ரெண்டு இதுலேயும் 1 கிலோ மஞ்சள் விதைக்கிறது போக மிச்சம் இருக்குது. இது வந்து 1/4 கிலோ இந்த பூசு மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது. ஆனால் இது வந்து வெள்ளை கலரில் தான் இருக்குது. மஞ்சள்லேயும் இருக்குதான் இதனால் வெள்ளை கலர்லேயும் இருக்குதுங்களாம். பாருங்கள், இதை கொண்டு போய் காய வைப்போம். நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச மஞ்சளுங்க நம்ம அறுவடை பண்ணிட்டு வந்து காய வச்சு வச்சுருக்கேன். அது ரொம்ப நாளாக அப்படியே விட்டுட்டுங்க, காஞ்சிட்டு வேலை இருந்துச்சுன்னு அரைக்க முடியல. இன்றைக்கி அந்த மஞ்சள் அறுவடை இது அரைச்சிக்கலாம், அரைச்சி பவுட்ரு பண்ணிக்கலாம். எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாங்க. 1 கிலோ பக்கம் இருந்துச்சு மஞ்சள். இப்போ அரைச்சா பவுட்ரு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். மிக்சியில் போட்டுக்கலாம். பாருங்கள், மஞ்சள் அரைச்சிட்டோம், கொட்டிக்கலாம். நம்ம வீட்டில் விளைஞ்ச மஞ்சள் அதே ஸ்பெஷல் தானுங்களே. கொஞ்சம் கிடைச்சாலும் அந்த மஞ்சளுக்கே தனி என்ன இருக்கா அரைச்சிக்கலாம். ரொம்ப காஞ்சிருச்சுங்க, மாத கணக்கு அப்படியே அரைக்காமையே விட்டுட்டேன். வேலை நிறையா இருந்துச்சுன்னு அது கவனிக்கவே இல்லை. 1 கிலோ மஞ்சளுக்கு இவ்வளோ தாங்க வந்திருக்கு. ஒரு 100 கிராம் பொடி வருமோ என்னமோ தெரியாது. பாருங்க, நல்ல மணங்க, செமையாக இருக்குது. மணம் மட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்க, அவ்வளோதாங்க. இவ்வளோதான், ஒரு துளி தான் குருணை. அதையும் அரைச்சி பார்த்துருவோம்.
பாருங்கள் எவ்வளோ மஞ்சள் இருக்குன்ட்டு. எடை போட்டுருவோங்களா? எடை, ஆமாம், எடை மிஷின் இருக்குல்ல, எடை போட்டுருவோம். இது பாருங்கள், வெள்ளை கஸ்தூரி மஞ்சள். இதை அரைச்சிப்போம் நம்ம முகத்துக்கு பூசறக்கு. இது ஒரு தொட்டியில் வச்சுருந்தேன். இல்லை எப்படி வந்ததுன்னே தெரியல. அந்த நான் காசுக்கு வாங்கலை, ஆனால் எப்படி அந்த மஞ்சள் கலந்து வந்ததுன்னு தெரியல. நான் சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு அப்புறம் தான் கண்டுபிடிச்சேன் இது வந்து வெள்ளை கஸ்தூரி மஞ்சள்னு. இது முகத்துக்கு போட்டால் நல்லாயிருக்கும். அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த வெள்ளை கஸ்தூரி மஞ்சளும் அரைச்சிட்டு வந்திருக்கேன். ஸ்மெல்லுங்க நல்ல மணங்க. இது என்னன்னு சொல்கிறது மணம், இந்த கற்பூரவள்ளி இலையோட மணம், அப்புறம் பச்சை கற்பூரம் அந்த மணம் ஸ்மெல் அடிக்குது. அப்புறம் மாங்கொட்டை அரைச்ச ஒரு மணம் வரும் பாருங்க, அந்த மணம். என்னென்னமோ உனக்கு கரெக்டான மணம் சொல்லணும்னா நல்ல ஸ்மெல். இன்னொரு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம மூஞ்சிக்கு முகத்துக்கு போட்டுட்டு அது எவ்வளோ நல்லா கலர் கொடுக்குதுன்னு பார்க்கலாங்க. பார்த்துட்டு சொல்கிறேன் பாருங்க. ஆனால் இது அரை கிலோ இருந்துச்சு, கால் கிலோ இருந்தது. கருமஞ்சள் தான் அரை கிலோ இருந்தது. அது ஒரு கிலோவுக்கு இந்த மஞ்சள் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இது கால் கிலோ இருந்துச்சு. இது அப்படியே இது குறையவே இல்லை. எவ்வளோ இருக்குது? அவ்வளோதான். இதில் தோல் போல் அறப்பட மாட்டேங்குது. ஓ, இப்படி சும்மாவே தேய்ச்சி கழிப்போம். பாருங்கள், இது வெள்ளை கஸ்தூரி மஞ்சள். எடை போட்டுடலாங்க, எல்லாத்தையும் டப்பாவில் போட்டு வச்சுக்கோ. இது வந்து இந்த மேக்கப் போடுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க போல். ஃபேஸ் அது என்னது, ஃபேஸ் பேக் போடுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க போல். இது என்னென்னு எனக்கு தெரியலங்க. நான் போட்டு பார்க்குறேன். முகத்துக்கு தேய்ச்சி கொஞ்ச நேரம் ஊற வச்சு கழுவி பார்க்குறேன். அது என்னன்னு உங்களுக்கு சொல்கிறேன் அப்புறம். இதோட பெனிஃபிட் அப்புறம் சொல்கிறேன்.
இங்கே பாருங்கள், இது வெயிட் போட்டுடலாம். இதில் போட்டு வச்சுப்போம். அதில் போட்டு மூடி வச்சுப்போம். முகத்துக்கு போடுற மஞ்சளை வெயிட்டு 15 கிராம் இருக்குது. 15 கிராம் இருக்குங்க. பாருங்கள், இந்த டப்பா 15 கிராம் மைனஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த பவுட்ரு வெள்ளை கஸ்தூரி மஞ்சள் கால் கிலோ இருந்துச்சுங்க. இப்போ 50 கிராம் தான் இருக்குது. 51 கிராம் இருக்குது. பாருங்கள், கால் கிலோக்கு 50 கிராம் தான் வருதுங்க. அப்போது 1 கிலோ இந்த மஞ்சளுக்கு 200 கிராம் வரணும். சரி பார்ப்போம். இதுதாங்க வெள்ளை கஸ்தூரி மஞ்சள். இது யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்தது இதை எடை போட்டுருவோம். மஞ்சள் தூள் எடை போட்டுருவோம். இங்கே பாருங்க, இப்போ மஞ்சள் விரலி மஞ்சள் எடை போட்டுருவோம். அதுக்கு முன்னாடி இந்த டப்பாவை வைப்போம். இது வந்து எத்தனை கிராம் இருக்குன்ட்டு பார்த்துருவோம். இன்னும் ஒன்றுமே காமிக்க மாட்டேங்குது. ஜீரோவில் இருக்கா? 28 கிராம் இருக்குதுங்க. பார்த்தீங்களா? 28 கிராம் இருக்குதுங்க அந்த டப்பா. அதை வந்து நம்ம மைனஸ் பண்ணிப்போம். இப்போ மஞ்சத்தூள் வந்து அரைச்சதை போட்டு பார்ப்போம், எவ்வளோ இருக்குன்ட்டு பார்க்கலாம்.
இந்த மஞ்சளில் வந்துங்க நம்ம வீட்டு தோட்டத்தில் எடுத்த மஞ்சள் மனம் சூப்பர் மணங்க. அப்புறம் இதுக்கு வந்து இதில் ஒரு மெடிசன் இருக்குங்க, குர்குமின் அப்படிங்கிற ஒரு மெடிசன் இருக்குது. அது நம்ம கடையில் வாங்குகிற மஞ்சளில் எடுத்துட்டாங்களா இல்லையா, மெடிசனுக்கு எடுத்துட்டாங்களா இல்லையா, அதை பற்றிலாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்ம நேச்சராக விளைவிச்சு இதில் அந்த மெடிசன் இருக்குது. இது வந்து கேன்சருக்கே நல்லது இந்த மெடிசன் அப்படின்னு சொல்கிறாங்க.
எனக்கு வயிற்று வலியே
நம்மளாக விளைவிச்சு அதை வந்து Organic காக மருந்தடிக்காமல் விளைவிச்சு இதை பொடி செய்யும்போது அது எத்தனை கிராமே வந்தாலும் அது சந்தோஷம் தானுங்களே.
என்ன சார் சொல்றீங்க? ட்ரக்ஸ் கடத்துறவங்களுக்கெல்லாம் மோசமான பேர் வைக்காத இருக்கானுங்க.
அது சரி, 100 கிராம் 112 கிராம் தான் இருக்குது. இதை விட அது ரொம்ப கம்மியாக இருக்குது. அது ரொம்ப காஞ்சிரும் போல் நல்லா. இதில் வந்து அடர்த்தி உள்ள ஜாஸ்தி இருக்க மாட்டிருக்குது வெள்ளை கஸ்தூரி மஞ்சளில். இது 1 கிலோ பக்கம் இருந்து 112 கிராம் தான் இருக்குது பாருங்கள்.
செக் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷத்துல கிளம்பிடலாம்.
ஆனால் 900 கொஞ்சம் இருந்துச்சு, 15 என்னமோ இருந்துச்சு பாருங்கள். இதுக்கு 100 கிராம் 112 கிராம் தான் வந்திருக்கு. எதுவும் வேஸ்ட் ஆகலைங்க, அப்படியே தான் வச்சுருந்தேன். சரி, மஞ்சள் அறுவடை. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.